நம்ம மூன்று முடிச்சு சீரியல்ல நம்ம நந்தினியோடைய கோவம் நியாயமானது. அதே சமயத்தில் நம்ம நந்தினி எப்பவுமே இதே மாதிரி இருந்தால் ரொம்பவுமே நல்லா இருக்கும். ரொம்ப கோவமாகவும் தைரியமாகவும் தன்னுடைய சூர்யாவுக்கு ஒன்றுனா உடனே இந்த மாதவனும் பார்க்காம யாரனும் பார்க்காம யாரா இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு செம்ம அடி வந்து கொடுத்தாங்க இல்லையா, பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. அதே சமயத்தில் அந்த மாதவி கிட்ட சொல்லி சொன்னாங்க, இதோ பாருங்க நீங்க தான் பண்ணதுன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாமே ரொம்ப நல்லாவே தெரியும், உடனே இதான் சாக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய அப்பா மேல ஒன்றும் தெரியாதவர் மேல எனக்கு பழிய போட பாக்குறீங்களா, நான் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டல் எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க தேவையில்லாம வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க, என்னுடைய கோவத்தை கிளறாதீங்க, என்னுடைய சூர்யா சாருக்கு மட்டும் எதனா ஆச்சு அப்படின்னா உங்களை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி பேசின ஒவ்வொரு பேச்சையும் இந்த மாதவியோடைய அடி வைத்த வந்து கலைக்கிருக்கோம். அந்த அளவுக்கு எனக்கு பயந்து போயிட்டாங்க. ஏன்னா நம்ம நந்தினியோடைய கோவம் அவ்வளோ எனக்கு ஆக்ரோஷமா இருந்துச்சு, நமக்கே பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடடா நம்ம நந்தினியாடா இது இந்த அளவுக்கு வந்து கோவப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. நம்ம நந்தினி எப்பவுமே பயனாக்க இதே மாதிரி இருந்தால் ரொம்பவுமே பயனாக்க நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நந்தினி எப்பவுமே பயனாக்க சாந்தமாகவும் பாசமாகவும் பயனாக்க இருப்பாங்க. ஆனால் இப்படி பார்க்கறதுல நமக்கு ஒரு சந்தோஷமா வந்து இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு பக்கம் இந்த சுந்தரவல்லிக்கு இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு, இந்த மாதவியால தான் இப்படி வந்து நடந்துச்சு தன்னுடைய மகனுக்கு, அதாவது சூர்யாவுக்கு இப்படி நடந்ததுக்கு காரணம் இந்த மாதவியும் அவங்க புருஷன் அசோகம் தான் சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. ஆனா அப்ப கூட கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நம்ம நந்தினி மேலதான் வந்து கோவப்படுறாங்க. அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா உன்னை கை நீட்டி அடிச்சிருப்பா, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமான ஜென்மமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுந்தரவல்லி இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சு கூட வந்து பார்க்கலாம். இந்த சுந்தரவல்லிக்கு உண்மை தெரிஞ்ச உடனே அந்த மாதவியை கழுத்தை பிடிச்சி வீடு விட்டு வெளியே போடி, உன்னாலதான் எல்லா பிரச்சனையும், இந்த குடும்பத்தோடைய நிம்மதி கெடுறதே உன்னாலதான், இதுக்கு மேல நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதவியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்கன்னு பார்த்தா இப்ப கூட அந்த மாதவிக்கு சப்போர்ட் பண்றதை மட்டும் இல்லாம நம்ம நந்தினி பண்ணதான் தப்பு, நம்ம நந்தினி அடிச்சிருக்க கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த நம்ம நந்தினி மேல வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சுந்தரவல்லியை என்னதான் சொல்லி தட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. ஆனா நம்ம அருணாச்சலனுக்கே வந்து ஒண்ணுமே புரியல. நம்ம அருணாச்சலாப்பா நம்ம நந்தினியை கூப்பிட்டு வந்து கேட்கறாங்க, என்ன நந்தினி இப்படி வந்து கோவப்பட்டுட்ட, நீ சொன்னது உண்மைதானா, அந்த மாதவி தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா, நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம நந்தினி வந்து சொல்றாங்க, ஆமாப்பா எனக்கு தோணுச்சு, அவங்க ஏதோ வந்து தப்பு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தோணுச்சு, நான் அப்பதான் கரெக்டா ஓடி வந்தேன், ஓடி வரவுமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதவி வந்து தீக்குச்சி கிழிச்சு வந்து போட்டுட்டா, நான் வந்து சொல்றதுக்குள்ளவே எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, சூர்யா சார் இப்படி வந்து கிடக்குறாரு, சூர்யா சார் இப்படி பார்க்கும்போது என்னால் மனசு தாங்கிக்கவே முடியல, அந்த கோவத்துல தான் உங்க பொண்ணை அடிச்சுட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் அடிச்சிருக்க கூடாது, தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருணாச்சலத்துக்கிட்ட நம்ம மா நம்ம நந்தினி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா அவருக்கு அதெல்லாம் வந்து பெருசா இல்லை, அவருக்கு என்ன ஜென்மமா இருப்பா தம்பின்னு கூட பார்க்காம இப்படி ஒரு கேவலமான வேலையை வந்து செஞ்சிருக்காளே, அவ மனுஷியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாம நீ கவலைப்படாதம்மா, நீ செஞ்சதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது, நீ கோவத்துல தான் வந்து பண்ணியிருக்க. அதே மாதிரி அவளுக்கு இந்த தண்டனை வந்து பத்தாது, இன்னும் வந்து கொடுக்கணும், எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படி பண்ணியிருப்பா, அவளை நானே ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நந்தினியுமே பண்ணக்க என்னுடைய சூர்யா சார் மட்டும் எனக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவளை நான் சும்மா உயிரோடவே விட மாட்டேன், அந்த அளவுக்கு வந்து எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கள் சந்தோஷத்தை வந்து கெடுக்கணுன்றதுக்காக போய் போயும் இப்படி வந்து பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி அந்த நம்ம அருணாச்சலக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, அவங்க இன்னும் நிறைய மோசமான வேலையெல்லாம் கூட செய்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம நந்தினியால் நம்பவே முடியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குன்னு.